மேஷராசி நேயர்களே, உங்கள் ராசியவே உங்கள் ராசியாதிபதியாக செவ்வாய் பார்க்கிறார். அடுத்ததாக 2ஆம் இடம், 10ஆம் இடம், இப்படி சொல்லக்கூடிய இடங்களை பார்வையிடுகிறார். இதனால் என்னென்ன பலன்கள் ஏற்படும் என்று பார்த்தால், உங்கள் ராசியாதிபதி உங்கள் ராசியை பார்ப்பதால் இதுவரைக்கும் சோர்ந்து தட்டு தடுமாறி இருந்தவர்கள் வீறுபட்டு எழுவீர்கள். சுறுசுறுப்பு உண்டாகும். பல வேலைகள் இழுத்து போட்டுக் கொண்டு செய்வீர்கள். தங்கு தடையின்றி நடக்கும். ஓடி ஓடி உழைப்பீர்கள். நிறைய பணப்பற்றாக்குறை தீரும். வசதி வாய்ப்புகள் பெருகும். உதவி கோரியவர்களுக்கு உதவிகள் கிடைக்கும். இதெல்லாமே நடக்க போகுது இப்போ மேசராசிக்காரர்கள். அடுத்ததாக கொடுக்கல் வாங்கல் சமநிலைக்கு வரும். குடும்பத்தில் அமைதி ஏற்படும். கல்வியில் வளர்ச்சி உண்டாகும். செய்தொழில் ஏற்றமாகும். வியாபாரம் மேன்மையடையும். தொழில் சிறக்கும். இதெல்லாமே நடக்க போகுது. குறிப்பாக சொல்ல வேண்டுமானால் இந்த செவ்வாய் பயிற்சிக்கு அப்புறம் மேசராசிக்காரர்களுக்கு கண்டிப்பாக வேலை இல்லாதவர்களுக்கு வேலை கிடைக்கும். உத்தியோகம் கண்டிப்பாக கிடைக்கும். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு நல்ல உத்தியோகம் கிடைக்கும். அல்லது ஊதிய உயர்வு, உத்தியோக உயர்வு, ப்ரொமோஷன், இன்க்ரிமெண்ட் சொல்றோம் இல்லையா, அதெல்லாமே நடக்கும். சில பேருக்கு டிரான்ஸ்ஃபர் ஆகலாம். வேலை மாற்றல் சொல்றோம் இல்லையா, அது நடக்கும். அதை நீங்கள் விரும்பி ஏற்றுக்கொள்ள வேண்டும். இது மாதிரிலாம் இந்த மேஷராசிக்காரர்கள் நடக்க போகுது. இந்த செவ்வாய் பகவானால் உங்களுக்கு நல்ல பலன்கள் மட்டுமே தான் நடக்கப் போகிறது. கெடு பலன்கள் அவ்வளவாக நடக்கப் போவது இல்லை. எது எப்படி இருந்தாலும் குடும்பத்தில் அனைவருடைய ஆதரவும் நீங்கள் விரும்பி ஏற்றுக்கொள்ள வேண்டும். கொடுக்கல் வாங்கல கொஞ்சம் கவனமா இருக்கணும். இது ரெண்டையும் பார்த்துக்கிட்டா போதும். மற்றபடி ஒன்றும் பிரச்சனை வரப்போறது இல்லை. நீங்கள் செய்யக்கூடிய இறை பரிகாரம் பார்க்கும் பொழுது எல்லாம் வல்ல முருகப்பெருமானை வணங்கி வழிபட வேண்டும். மேசராசிக்காரர்களுக்கு பழனி மலை முருகர் ரொம்பவும் பிரசித்தி பெற்றவராக விளங்குகிறார். அந்த மேசராசிக்குரிய தெய்வமாக விளங்கப்படுகிறார். தென்பழனி, தெற்கிழக்குனால் தென்பழனின்னு சொல்லுவாங்க. இங்க சென்னையில பார்த்தீங்கன்னா வடபழனி இருக்கும். அப்போ தென்பழனி முருகனையும் வழிபடலாம், வடபழனி முருகனையும் வழிபடலாம். அல்லது அந்த பெயர் கொண்ட முருகர் எங்க இருந்தாலும் அவரை வழிபட்டு வரலாம். இதெல்லாமே உங்களுக்கு இந்த காலகட்டத்திலே நல்ல பலனை தரக்கூடிய இறை வழிபாடாக இருக்க போகிறது. அடுத்ததாக நீங்கள் செய்யக்கூடிய தான தர்மம் பார்க்கும்பொழுது இரத்த தானம் கொடுக்கலாம். விபத்தில் மாட்டிக்கொண்டவர்களுக்கு, அடிபட்டவர்களுக்கு உடனடி உதவி செய்யலாம். அவர்களை காப்பாற்ற முயற்சிக்கலாம். இதெல்லாமே செய்யலாம். இதெல்லாம் பண்ணிட்டு வந்தீங்கனாலே உங்களுக்கு நல்ல பலன்கள் தான் நடக்க போகுது. எனவே இந்த செவ்வாய் பயிற்சி பார்த்தீர்களானால் மேசராசிக்காரருக்கு மிக அற்புதமான பலன்களை தரப்போகிறார் என்று சொல்லி நீங்கள் எல்லா நலமும் பெற்று வாழ்வீர்கள் என்று சொல்லி வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.